அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் மஞ்சள் சோறு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம வீட்டில் உள்ள புழுங்க அரிசி தான். ஒரு நாலு டம்ளர் அரிசி எடுத்து நம்ம நல்லா ரெண்டு மூணு தடவை களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கோம். இந்த அரிசியில் ஆக்குனாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேறு அரிசி தேவையில்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே ஆக்கிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், நாங்கள் கோல்டு வின்னர் எடுத்திருக்கோம். நெய்யெல்லாம் ஊற்ற போகிறதில்ல. பாருங்கள், இதுக்கு இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு. நல்லா இஞ்சி பூண்டு சரிசமமாக, பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் வச்சு இதில் ஒரு மூணு ஸ்பூன் போடலாம் இந்த ஸ்பூனில் இஞ்சி பூண்டு. வெங்காயம், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம். இது பார்த்திங்கன்னா பிரிஞ்சலை, பட்டை, கல்பாசி, அன்னாச்சி பூ, இது வந்து ஏலக்காய், கிராம்பு கொஞ்சம் கொஞ்சம் வச்சாலே போதும் ஒரு வாசத்துக்கு. கொஞ்சம் மஞ்சத்தூள். இது தேங்காய் பால் மஞ்சள் சோறுனால கொஞ்சம் நம்ம மஞ்சள் எடுத்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு மூணு தக்காளி, கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், ஒரு நாலு பச்சை மிளகா, லெமன் கொஞ்சம், தயிர். நம்ம நெய்யெல்லாம் ஊற்ற போகிறதில்ல, அதனால் இதுதான் இப்போ தேவையான பொருள். இப்போ பா வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் விட்டு செஞ்சாலும் செய்யலாம். அது நெய்ச்சோறு மாதிரி வாசம் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யலாம், கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி இந்த எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் பூரா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தெரிக்குது, கொஞ்சம் மூடி போட்டுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். சொல்ல மறந்துட்டோம், இதுக்கு மெயினான பொருளே தேங்காய் பால் தான். ஒரு தேங்காய் எடுத்து நல்லா திக்காக பால் எடுத்திருக்கோம். இதை ஊற்றிட்டு இந்த ஒரு டம்ளர் அரிசி எடு இந்த இந்த டம்ளரில் நாலு டம்ளர் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அதை கணக்கு பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். நாலுக்கு எட்டு டம்ளர் ஊற்றணும். ஆ பார்க்கலாம். கொஞ்சம் ரொம்ப வந்து வேகணும்னு இல்லை, வெங்காயம் கொஞ்சம் பதமாக வெந்துச்சுன்னா போதும். மஞ்சள் சோறுன்றனால மஞ்சத்தூள் இதிலே போட்டுடலாம். இப்போ நல்லா கலராக வரும். தக்காளியை நறுக்கிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப பொடியாக நறுக்கக்கூடாது, நல்லா பெருசு பெருசாக இருக்கணும். இந்த தக்காளி வந்து அங்கங்கே முழுசாக தான் இருக்கணும். அதனால் கொஞ்சம் பெருசாகவே நறுக்கிக்கோங்க. இந்த இதெல்லாம் எடுத்துட்டு பெருசாகவே நறுக்கிக்கோங்க. பச்சை மிளகா காரம் தான், அதனால் கொஞ்சம் லைட்டாக கீறி கீறி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வெங்காயம் வெந்துச்சுன்னா போதும். இப்போ பச்சை மிளகாயும் தக்காளியும் போட்டுக்கலாம்.
இதில் வெந்தயம் கூட போடுவாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு அது கொஞ்சம் வாயில் படும்போது கசப்பாக இருக்கிறனால அது போடலை நாங்கள். நீங்கள் வேணும்னா வெந்தயம் கூட லைட்டாக போட்டுக்கலாம். இதே வந்து இஞ்சி பூண்டு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். இப்போ நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரை ஊற்றிடலாம். நம்ம அரிசிக்கும் தேவையான உப்பையும் இதிலே ஒன்றா போட்டுடலாம். ஒரு கைப்பிடி, இது ஒரு கிலோ அரிசி இருக்கும், அதனால் எல்லா இதையும் ஒன்றாவே போட்டோம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, சும்மா அப்படியே கொஞ்சம் பச்சை வாடை மட்டும் போட்டு, இஞ்சி பூண்டு பச்சை வாடை மட்டும் போனது நம்ம தேங்காய் பால் அளந்து ஊற்றிட வேண்டியதான். நம்ம கொத்தமல்லி புதினா போட்டுடலாம். கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், நம்ம லாஸ்ட்டில் கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலா வந்து ரொம்ப வந்து பிரியாணிக்கு மாதிரியோ குஸ்காக்கு மாதிரியோ வதங்க வேணாம். அந்த வாடை மட்டும் இல்லாமல் இருந்தால், பச்சை வாடை மட்டும் இல்லாமல் வதக்கிடலாம். அந்த எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். விருப்பப்பட்டால் நெய் கூட விட்டுக்கலாம், நல்லா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம இது மஞ்சள் சோறுன்றனால நெய் இல்லாமல் சாதாரணமாக தான் வைக்கிறோம். கோல்டு வின்னர் ஊற்றி தேங்காய் எண்ணெயில் ஆக்கலாம், கடலெண்ணெய் ஆக்கலாம், உங்கள் விருப்பப்படி எது வேணால் போட்டு ஆக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் மசாலா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. நம்ம இதுலேயே அரிசி போட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிக்க போகிறோம். தேங்காய் பால் ஊற்றி கொதிக்கக்கூடாது, அதனால நம்ம அரிசி போட்டு தேங்காய் பால் ஊற்றுறப்ப ரெண்டுக்கும் நல்லா ஈக்குவலாக நல்லா இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உண்மையாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். பாதி சோறு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம லெமன் விட போகிறோம். இது வீட்டு அரிசியில் தான் செய்யலாம். வீட்டு அரிசியில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடை அரிசிலாம் போடணும்னு இல்லை, நம்ம வீட்டில் சாதாரணமாக ஆக்குற புழுங்கல் அரிசியே இதுக்கு போதும். பாருங்கள், அவ்வளோதான். சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ரொம்ப வேலையெல்லாம் இதுக்கு இல்லை. ஆனால் டேஸ்ட்டு பிரியாணி மாதிரி, பிரியாணி சாப்பிட்றவங்களுக்கு இந்த டேஸ்ட்டும் ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இந்த சிக்கன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே பெரட்டிட்டு நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்க போகிறோம். இது வேலையும் சிம்பிளாக இருக்கும். இந்த இதுக்கு வந்து ரொம்ப வேலை நை நைன்னு வ இருக்காது. வித்தியாசமான முறையில் ஒரு சாப்பாடு. இதை வந்து மஞ்சள் சோறுன்னு தான் சொல்லுவாங்க.
நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இது நல்லா இப்போ கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி அளந்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இப்போ வந்து நம்ம நாலு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். அப்போ தான் சரியாக வரும். ஏன்னா இது புழுங்கரிசினால கொஞ்சம் நல்லா எடுக்கும், தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா இழுக்கும். இல்லைன்னா வித விதையாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக நாலு டம்ளர் ஒன்றுக்கு ஒன்றாவே வைக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க. இந்த அளவு போட்டுக்கலாம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். மூடி வச்சு ஒரு சிம்பிளான தேங்காய் பால் மஞ்சள் சோறு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ சாப்பாடு எந்த அளவு வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ தான் நம்ம லெமன் வந்து இப்போ தான் புளிய போகிறோம். நம்ம ஏன் லாஸ்ட்டில் லெமன் புளிகிறோன்னா அந்த தேங்காய் பால் திரண்ட மாதிரி வந்துடக்கூடாதுன்னு தான் லாஸ்ட்டில் நம்ம தேங்காய் பால் வந்து புளிகிறோம். தேங்காய் பால் வந்து திரிஞ்சிரும்னு லாஸ்ட்டில் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் புளிகிறோம். பாருங்கள், நம்ம வீட்டு அரிசி தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோ கலரில் இருக்கும் பாருங்கள் சாப்பாடு. நம்ம சிம்பிளான ஒரு சாப்பாடு சிக்கன் குழம்புக்கு வெறும் சோறு வைக்கிறதுக்கு பதிலாக அதுலேருந்தே கொஞ்சம் மசாலா போட்டு நம்ம வைக்கலாம். நம்ம சிக்கனுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம்ல, அதுக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றி சோறு வச்சுட்டு தேங்காய் ஊற்றாத குழம்பு வச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வந்து தம் போட்டுடலாம். தேங்காய் பால் மஞ்சள் சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன வேணால் தொட்டு தேங்காய் பால் மஞ்சள் சோறு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வீட்டில் உள்ள அரிசி தான் நம்ம போட்டிருக்கோம். வீட்டு அரிசி, இந்த புழுங்கரிசிக்கு தான் இந்த சோறு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெய், ஜீரக சம்பா, பாசிமதியோட நம்ம வீட்டில் உள்ள அரிசிக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா இப்படி மஞ்சள் சோறு, தேங்காய் பால் மஞ்சள் சோறு இப்படி நல்லா எடுத்துட்டு இப்போ நம்ம சிக்கன் குழம்பு இதில் ஊற்ற போகிறோம். சும்மா சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு நீங்கள் முட்டை வச்சுக்கலாம், புதினா சட்னி, உங்களுக்கு என்ன விருப்பமோ அது வச்சுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி தயிர் பச்சடி மட்டும்தான் வச்சுருக்கோம். அவ்வளோதான். தேங்காய்பால் மஞ்சள் சோறு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கும் சிக்கன் போட்ட குழம்பு, தயிர் பச்சடி, இவ்வளோ தான் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கோம். இதுக்கு மேலே நீங்கள் முட்டை என்ன வேணால் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பா பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. கறி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு போட்டதே உடையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது, அதனால் இவ்வளோ தான் எடுக்க முடியுது. பாருங்கள், உண்மையாலுமே இந்த சோறு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வீட்டில் புழுங்கரிசி வச்சு இப்படி கூட ஆக்கலாம்னு சொல்லிட்டு ஆக்கணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும், சொல்கிறத விட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுவீங்க. தண்ணி மட்டும் சரியாக வச்சுருங்க, ஏன்னா இது புழுங்கரிசி தண்ணி நிறையா இழுக்கும். பாருங்கள், நம்ம வந்து நாலு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் தண்ணி வச்சோம், எப்படி வந்திருக்கு. இல்லைன்னா விதை விதையாக இருக்கும், கூட வச்சா குழஞ்சி போன மாதிரி இருக்கும். அதனால் நாலு எட்டு டம்ளரு, ஒரு எட்டரை டம்ளர் கூட வைக்கலாம் இதுக்கு. ஏன்னா அந்த அளவு அரிசியை பொறுத்து இருக்குது. நீங்கள் எப்பவும் ஆக்குவீங்களே, அதை பார்த்துட்டு ஆக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.